செங்கோட்டையில் பலத்த போலீஸ் பாதுகாப்போடு முப்பத்தி ஐந்து விநாயகர் சிலைகள் குண்டாற்றில் விசர்ஜனம் செய்யப்பட்டன. தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் விநாயகர் சதுர்த்தி விழாவிற்காக சுமார் முப்பத்தி ஐந்து விநாயகர் சிலைகள் நகரின் பல்வேறு பகுதிகளில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இரவு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதன் தொடர்ச்சியாக வழிபாடு செய்யப்பட்ட அனைத்து விநாயகர் சிலைகளுக்கும் செங்கோட்டை வண்டிமலர்ச்சி அம்மன் கோவில் முன்புள்ள ஓம்காளி திடலில் வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் தாரை தப்பட்டை செண்டை மேளம் முழங்க கொடியசைத்து விநாயகர் சிலைகள் ஊர்வலம் பலத்த போலீஸ் பாதுகாப்போடு துவக்கி வைக்கப்பட்டது. அப்போது விநாயகர் சிலைகளை கொண்டு செல்லும் அனைத்து வாகனங்களிலும் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் விதமாக ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்தன. விநாயகர் சிலைகள் ஊர்வலம் வரும் வழியில் கடையநல்லூர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமுரளி கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டார். பின்னர் இந்த ஊர்வலம் வம்பளந்தான் மூக்கு, தாலுகா அலுவலகம், மேலூர், பெரிய பள்ளிவாசல், காவல் நிலையம் வழியாக மேலபஜார் உள்ளிட்ட நகரின் முக்கிய பகுதிகள் வழியாக குண்டாற்றுக்கு ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டன. தொடர்ந்து செங்கோட்டை நகரில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட முப்பத்தி ஐந்து விநாயகர் சிலைகள் அனைத்தும் குண்டாற்றில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் விசர்ஜனம் செய்யப்பட்டன. விழாவிற்கான ஏற்பாடுகளை வீர விநாயகர் சதுர்த்தி விழா குழுவினர் மற்றும் அனைத்து இந்து சமுதாயம் ஆகியவை இணைந்து செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இதனையொட்டி தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அரவிந்த் தலைமையில் எட்நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.